வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறிகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த அறிகுறிகளை நாம் தெரிந்து கொள்வதன் மூலமாக புற்றுநோய் நமக்கு பரவாமல் முன்னாடியே நம்மளால் தடுக்க முடியும். ஏன்னா உலகளவில் ஏற்படக்கூடிய இறப்புகளுக்கான காரணங்களின் பட்டியலில் முக்கிய இடத்தை கொண்டிருப்பது புற்றுநோய் தான். 2020ஆம் ஆண்டில் 10 மில்லியனுக்கும் அதிகமான நபர்கள் புற்றுநோய் காரணமாக இறந்திருக்காங்க. அதிலும் மார்பக, நுரையீரல், பெருங்குடல், விந்துப்பை புற்றுநோய் எல்லாமே பெரும்பாலான நபர்களை தாக்கக்கூடிய புற்றுநோய் வகைகளாக இருந்திருக்கு. புற்றுநோய் சிகிச்சையில் முக்கிய தடையாக இருக்கிறது அந்த நோய் கண்டறியது தான். அப்போ புற்றுநோய் செல்களை வந்து நமக்கு இருக்கிறது தாமதமாக கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா சிகிச்சைகளும் தாமதமாகிடும், நம்மளுடைய உயிருக்கே அது ஆபத்தாயிடும். இதன் காரணமாக தான் முன்னாடியே ஒரு சில அறிகுறிகளை வைத்து நம்ம அதை கண்டுபிடிச்சிடலாம். அந்த அறிகுறிகளை பற்றி தான் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய உடல் வந்து சோர்வு அடைய ஆரம்பிக்கும். இது வந்து புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக நமக்கு தென்படும். சோர்வு அப்படின்றது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்களால் அனுபவிக்கக்கூடிய ஒரு பொதுவான அறிகுறியாக இருக்கும். புற்றுநோயானது ஒரு நபரை மிகவும் வலுவிழக்க செஞ்சு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆற்றலை வந்து உறிஞ்சிடும். இந்த சோர்வானது நாளுக்கு நாள் இன்னும் உங்களுக்கு அதிகரிச்சுட்டே இருக்கும். இதனால ஒரு நபர் வந்து படுக்கையிலிருந்து எழுந்து ஒரு வேலைகளை பார்க்கறது கூட சிரமப்படுவாங்க. சாப்பிட்றதுக்கு, நடந்து போகிறதுக்கு, கழிப்பறைக்கு போகிறதுக்கு, சும்மா டிவி ரிமோட்டை யூஸ் பண்ணுறதுக்கு, எந்த ஒரு சின்ன சின்ன வேலைகளுமே அவங்களுக்கு செய்கிறதுக்கு கவனமே போகாது, கஷ்டமாக தான் இருக்கும். ஓய்வு வந்து ஓரளவுக்கு இதுக்கு நமக்கு துணை புரிஞ்சாலும், ஸோ ரெஸ்ட் எடுத்தால் இது சரியாயிடும் அப்படின்னு நம்ம ரெஸ்ட் எடுத்தாலுமே சோர்வை வந்து இது முழுவதுமாக போக்குவது கடினம். அதனால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த சோர்வானது இன்னும் அதிகமாகும் போது உடல் வலி, குமட்டல், வாந்தி அல்லது மனச்சோர்வு, ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடக்கக்கூடிய தன்மை, இது மாதிரி நிறைய ஆபத்துகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள் தென்படும் போது, வாரக்கணக்கில் தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, ரெஸ்ட் எடுத்தும் சரியாகலை அப்படின்னா ஒரு மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. அது புற்றுநோய்க்கான ப்ராப்ளமாக இருக்கும்போது, அந்த அறிகுறியாக இருக்கும்போது அதுக்கான சிகிச்சை பெற்றுக்கொள்வது. உடல் எடை குறைதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உடல் எடை குறைவது அப்படின்றது புற்றுநோய்க்கான முதல் அறிகுறி அப்படின்னே சொல்லுவாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக பலர் வந்து இதை அலட்சியமாக தான் வந்து என்ன நினச்சிக்கோங்கன்னா, இது வந்து ஒரு ப்ராப்ளமா அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா ஒர்க் வந்து நம்ம அதிகமாக பார்க்குறதால உடல் எடை குறையுது அப்படின்னு ஒரு சில பேர் நினச்சிக்குவாங்க. நம்ம வந்து ஒர்க் பார்க்காம சும்மாவே இருக்கிறதால நம்மளுடைய உடல் எடை குறையுது அப்படின்ற மாதிரி பல பேர் பலவிதமான கற்பனைக்குள்ளே போயிடுவாங்க. நீங்கள் எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் இருக்கும் பொழுதோ, அதாவது ஒரு டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருக்கும் பொழுதோ, எதுவுமே நீங்கள் பண்ணாமல் இருக்கும்போது திடீர்னு சடனாக உங்களுக்கு உடல் எடை வந்து ரொம்ப அதிகமாக குறையுது அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு பெரிய நோய்க்கான அறிகுறியாக தான் இருக்குன்றதை மனசில் நீங்கள் முதல்ல பதிய வச்சுக்கோங்க. கட்டாயமாக உங்களுக்கு நீங்கள் ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது அவசியம். இது வந்து கேன்சருக்கான சிம்டம்ஸாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும் பொழுது அதுக்கான சிகிச்சை பெற்றுக்கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
உடலில் தடிப்புகள் தோன்றுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. லூகேமியா என்ற இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு சருமம் சார்ந்த பல பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதிலும் உடல் முழுவதுமாகவே தடிப்புகள் வந்து காணப்படும். சருமத்திற்கு தோலுக்கு அடியில் இருக்கக்கூடிய சிறு சிறு இரத்த நாளங்கள் உடைவதால் இந்த மாதிரி தடிப்புகள் வந்து உண்டாகும். இரத்த செல்களினுடைய அமைப்பில் சமநிலை இல்லாத காரணத்தால் சருமத்தில் ஏராளமான மாற்றங்கள் தோன்ற துவங்கும். ஆகவே இது போன்ற அறிகுறிகளை ஒருவர் வந்து லேசாக எண்ணிவிடக்கூடாது. உடலில் தடிப்புகள் தோன்றுதல் லூகேமியா அப்படின்ற அந்த ரத்த புற்றுநோய்க்கான அறிகுறி தான். அதனால் நீங்கள் ஒரு சிறந்த தோல் புற்றுநோய் நிபுணரை வந்து அணுகி அவங்கக்கிட்ட வந்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளணும். அது வந்து புற்றுநோய்க்கான அறிகுறியாக தென்படும் போது சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. கண்களில் வலி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. கண்களை யாரோ குத்திவிட்டது போன்ற கடுமையான வலி தோன்றுவது கண்களில் புற்றுநோய் செல்கள் வளர்வதற்கான முக்கியமான ஒரு ஆரம்ப அறிகுறியாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் சிம்டம்ஸே இதுதான். இந்த மாதிரியான அறிகுறிகளை பெரும்பாலான நபர்களும் தவிர்த்துருவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறதால கண்களில் வந்து வலி ஏற்படுதுன்னு நினச்சிக்குவாங்க. ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதால கண் பார்வை மங்கி போயிடுச்சு, அதனால தான் நமக்கு கண்ணு வலிக்குது அப்படின்னு நினச்சிக்குவாங்க. சில பேர் கன்ஜெக்டிவைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மெட்ராஸ் ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளம் வந்துட்டுச்சு, அப்படி அதனால தான் கண்ணு வலிக்குதுன்னு பல விதமான அசம்ஷனுக்குள்ளே அவங்க போயிடுவாங்க. இந்த மாதிரி கற்பனைக்குள்ளே நீங்கள் வந்து போகாமல் கண்களில் கடுமையான வலி உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு கண் மருத்துவரை அணுகி இது சாதாரண கண்கள் சார்ந்த பிரச்சனை தானா அல்லது கேன்சருக்கான சிம்டம்ஸானு செக் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி தலைவலி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. ஆரம்பத்தில் உங்களுக்கு லேசாக தலைவலி இருக்குது அப்படின்னா அது ப்ராப்ளம் கிடையாது, உடனே சரியாயிடுச்சுன்னா அதை விட்டுடலாம். ஆனால் ஆரம்பத்தில் லேசாக இருக்கக்கூடிய இந்த தலைவலி படிப்படியாக அதிகரித்து தொடர்ந்து உங்களுக்கு அதிகமாயிட்டே இருக்குது அப்படின்னா அது வந்து கேன்சருக்கான ஒரு சிம்டம்ஸாக கூட இருக்கலாம். ஆகவே வழக்கத்திற்கு மாறாக தலைவலியை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்க, தொடர்ந்து வாரக்கணக்கில் மருத்துவம் பார்த்தும் அந்த தலைவலி வந்து சரியாகவே இல்லை அப்படின்னாலே கண்டிப்பாக அது வந்து பிரெயின் டியூமர், அதாவது மூளை சார்ந்த புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கலாம். அதனால் நீங்கள் உடனே மருத்துவரை அணுக வேண்டியது, ஒரு மனநலம் சார்ந்த மருத்துவரை அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு அது வந்து புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கின்றது கன்ஃபார்ம் ஆன உடனே உடனே சிகிச்சை செய்து கொள்வது நல்லது. வலியுடன் கூடிய மாதவிடாய் நிகழ்வு உங்களுக்கு வந்து ஆரம்ப கட்ட புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்குது. இப்போ வழக்கமாகவே மாதவிடாய் அப்படின்றது சந்தேகத்திற்கு இடமில்லாமல் வலி மிகுந்த ஒரு நிகழ்வு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக அதிகப்படியான ரத்த ஓட்டத்துடன் கூடிய தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு வலியை வந்து அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. ஏன் அப்படின்னா இது எண்டோமெட்ரியல் கேன்சருக்கான ஒரு அறிகுறியாக இருக்கலாம். அதாவது இந்த மாதிரி கருப்பை சார்ந்த பிரச்சனை இது மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஏற்படுவதற்கு இது வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் மருத்துவரை அணுகிக் கொள்வது நல்லது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும்போது நீங்கள் பயப்படக்கூடாது. தொடர்ந்து உங்களுக்கு இருமல் ஏற்படுது அப்படின்னா அது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் இருக்கலாம். தொடர்ந்து இருமல் இருப்பது அப்படின்றது பல நோய்களுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். மார்பில் அதிகமாக சளி இருப்பதால் கூட தொடர்ந்து இருமல் ஏற்படும், அது காமனான ஒரு விஷயம்தான். ஆனால் உங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் சிகிச்சை பார்த்தும் உங்களுக்கு அந்த இருமல் சரியாகலை, 3 முதல் 4 வாரங்களுக்கு இருமல் பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது ஒரு மோசமான நோய்களுக்கான அறிகுறியாக இருக்கலாம். இப்போ தொடர்ந்து இருமல், சளியுடன் கூடிய ரத்தம், சுவாசிக்கிறதுல சிரமம், இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்துச்சுன்னா அது வந்து நுரையீரல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு மருத்துவரை அணுகி அதுக்கான ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது.
மச்சம் அல்லது மருவில் மாற்றம் ஏற்படுவதிலும் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உங்களுடைய மச்சம் அல்லது மருவில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை நீங்கள் புறக்கணிக்கக்கூடாது. பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரி விஷயத்தை வந்து கவனிக்க மாட்டாங்க. ஆனால் இது வந்து ஸ்கின் கேன்சர், தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். உங்கள் சருமத்தில் ஒரு புதிய மரு அல்லது மச்சம் தோன்றும் போது சருமத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மச்சத்தினுடைய நிறம் மாறுதல் அல்லது அளவு அதிகரித்தல், கலர் சேஞ்ச் ஆகிறது, இல்லைன்னா சைஸ் இன்க்ரீஸ் ஆகிறது, இந்த மாதிரியான அறிகுறிகளை பார்த்தீங்கன்னா உடனே மருத்துவரை வந்து அணுகணும். அவங்க உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. ஒரு தோல் சிகிச்சை நிபுணரை வந்து நீங்கள் அவங்கள போயிட்டு ஸ்பெஷலாக பார்க்கறது இன்னும் உங்களுக்கு சிறந்தது. சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. சிறுநீர் வழியாக ரத்தம் வெளியேறுதல் அப்படின்றது குடல் புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். மேலும் நீங்கள் வழக்கத்தை விட அதிகமாக கழிப்பறைக்கு சென்றாலோ அல்லது மலச்சிக்கல் பிரச்சனையை தொடர்ந்து எதிர்கொண்டாலோ அதை வந்து நீங்கள் புறக்கணிக்கக்கூடாது. இது சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். வலியுடன் சிறுநீர் வெளியேறுதல் மற்றும் கீழ் முதுகில் வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுதுன்னா இது புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். அதனால் நீங்கள் ஒரு தீவிர மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொள்வது, ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. தொடர்ந்து நெஞ்சு எரிச்சல் ஏற்படுவது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. நீங்கள் தொடர்ந்து மார்பில் எரிவது போன்ற உணர்வை உணர்ந்தீங்க அப்படின்னா, உங்களுடைய உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த உணர்வு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா சில சமயங்களில் அது கேன்சருக்கான சிம்டம்ஸாக கூட இருக்கலாம். ஸோ வயிறு அல்லது தொண்டை புற்றுநோய்க்கான அறிகுறியாக இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதால நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா பல பேர் என்ன நினைப்பாங்கன்னா, அல்சர் பிரச்சனை இருக்கிறதால தான் நமக்கு நெஞ்செரிச்சல் இருக்குது, அது சரியாயிட்டா இது சரியாயிடும்னு அதுக்கான வைத்திய முறைகளை பார்க்க போயிடுவாங்க. உணவு குழாய்களில் இந்த மாதிரி கேன்சர் இருக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஏற்படலாம். அதனால் நீங்கள் அந்த மாதிரி செக் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. உணவை விழுங்குவதில் சிரமம் ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உணவு உண்ணும் போது உங்களுக்கு வலி ஏற்படுதல் அல்லது உணவை விழுங்குவதில் சிரமம், உணவு மீண்டும் மீண்டும் தொண்டையில் சிக்கிக்கொள்வது, இவை அனைத்துமே உணவு குழாய் புற்றுநோயினுடைய அறிகுறிகள் தான். இந்த மாதிரியான அறிகுறிகளை தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய மருத்துவரை நீங்கள் அணுகிக் கொள்வது நல்லது. ஸோ முதல்ல இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் பயப்படக்கூடாது. இது புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாக இருந்தே தான் ஆக வேண்டும் அப்படின்றது எந்த விதமான ஒரு அவசியமும் கிடையாது. ஆனாலும் அரிதிலும் அரிதாக இது கேன்சருக்கான சிம்டம்ஸாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அதுக்கான மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொண்டு நலமோடு இருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.